ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தியானிக்க நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம். நிறைவானது வரும்போது அரைக்குறையானது ஒழிந்து போகும். ஆமேன். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை தியானிக்கும் பொழுது எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வருகின்றது. கடல் நோக்கி நதி நதிகள் பாயும், ஒளி நோக்கி மலர்கள் சாயும், அகிலம் படைத்த என் தலைவா என்னை நோக்கி வருவதேன் என்று நாம் அடிக்கடி இந்த பாடலை பாடியிருக்கின்றோம். நிறைவானது, குறைவானது. நிறைவான தேவன் நம்மை தேடி வருகின்றார் என்றால் நாம் நிறைவுள்ளவர்களாக இருக்கிறோம் என்றல்ல. மாறாக இந்த உலகத்திலே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதனும் எதையோ ஒன்றை தேடி அலைகின்றான். நிறைவை தேடியவனாக நிறைவை தேடி அவன் காடும் மேடும் அலைகின்றதை நாம் பார்க்கின்றோம். நாமும் அப்படித்தான் இருக்கின்றோம். எல்லாவற்றிலும் ஒரு நிறைவை நாம் தேடிக்கொண்டிருக்கின்றோம். அந்த நிறைவு எங்கு இருக்கிறது? அந்த நிறைவு எதில் இருக்கின்றது? அந்த நிறைவை நாம் பெற்றுக்கொண்டால் என்ன ஆசீர்வாதம் நமக்கு இருக்கும்? கடலோடு சங்கமிக்கின்ற நதிகள் அது மீண்டும் வெளியே வருவதில்லை, கடலோடு ஒன்றாகி விடுகிறது. அதுபோல நாமும் இந்த குறைவான வாழ்விலே உயிருள்ள கடவுளை, நிறைவான தெய்வத்தை தேடி அலைகின்றோம். அவருக்குள் தான் எல்லாம் இருக்கிறது என்பதை நாம் உணர்கின்றோம். பிரியமானவர்களே, இன்றைய விசுவாசிகள் பெரும்பாலும் குறைவான அனுபவத்திலே திருப்தி அடைந்து விடுகிறதை நாம் பார்க்கின்றோம். சிறிய ஆசீர்வாதம் வந்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். சிறிய வெளிப்பாடு வந்தால் அவர்கள் திருப்தி அடைந்து விடுகிறார்கள். ஆனால் பிரியமானவர்களே, கடவுள் நம்மை குறைவான அருளுக்காக அழைக்கவில்லை. அவர் அருளிலே நிறைந்தவராக இருக்கின்றார். அருளுக்கு மேல் அருளை அவர் நமக்கு கொடுக்க விருப்பமுள்ளவராக இருக்கின்றார். அவர் நம்மை முழுமையான தம்முடைய மகிமைக்காக அழைக்கின்றார்.
பிரியமானவர்களே, குறைவான ஒன்றை நாம் பெற்றுக்கொண்டு அந்த குறைவிலேயே ஆண்டவருக்கு சாட்சியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். அரைக்குறையான ஒரு வெளிப்பாடு என்றால் ஊருக்கு மட்டும்தான் நாம் வெளிச்சமாக இருப்போம். ஆனால் ஒரு முழுமையான வெளிப்பாடு நமக்கு கிடைக்கிறது என்றால் தேசங்கள் நம்முடைய வெளிச்சத்திலே நடக்கக்கூடியதாக இருக்கும். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் உதய கதிர் நோக்கி நடை போடுவர். முழுமையான வெளிப்பாடு நமக்கு வரும் பொழுது, முழுமையை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கை ஒரு சிறு கதையாக அல்ல, அது தேசங்களின் வரலாறாக மாறுகிறது. தேசங்களுக்கு நாம் ஆசீர்வாதமாக மாறுகின்றோம். நம்முடைய சாட்சி ஒரு குடும்பத்தை மட்டுமல்ல, அது எல்லை தாண்டியதாக இருக்கும். யோசேப்பின் சாட்சியை போல அவர் ஒரு சிறையில் இருந்த அடிமையாக அடிமை, ஆனால் அவரது சாட்சி எகிப்து தேசம் முழுவதையும் காப்பாற்றியது. தாவீதின் சாட்சி பாருங்கள். ஒரு சிறுவனாக கல்லால் கோலியாத்தை அடித்தார், வீழ்த்தினார். ஆனால் அந்த சாட்சி முழு இஸ்ரவேலுக்கும் நம்பிக்கையை கொடுத்தது. ஒரு சமாரியா பெண்ணின் சாட்சி, ஒரே ஒரு பெண்ணின் சாட்சி, அவள் மூலமாக முழு ஊர் கிறிஸ்துவை, சமாரியா முழுவதும் இயேசு கிறிஸ்துவை நோக்கி வந்தது. யோவான் நான்கு முப்பத்தி நான்கிலே நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, குறைவான அபிஷேகம் நம்மை எழுப்பும், ஆனால் முழுமையான அபிஷேகம் நம்மை சாத்தானின் ராஜ்யத்தை இடிக்க வைக்கக்கூடியதாக இருக்கும். பிரியமானவர்களே, நாம் எப்பொழுதும் போதும் என்று, போதும் எனக்கு இந்த அபிஷேகம் போதும், இந்த பலம் போதும் என்று இல்லாதபடிக்கு ஒரு முழுமையை நோக்கி, கிறிஸ்துவின் முழுமையை நோக்கி ஒவ்வொரு நாளும் நடக்க முயற்சி செய்வோம். குறைவான அருள், குறைவான கிருபை நம்மை காப்பாற்றும். ஆனால் முழுமையான அந்த கிருபை நம்மை கிறிஸ்துவின் அரியணைக்கு முன்பாக நிறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே நாம் குறைவான ஆசிர்வாதத்தில், அரைக்குறையான வெளிச்சத்தில் வாழாமல் இருப்போம். ஆண்டவர் நம்மை தம் நிறைவான மகிமையின் ஒளிக்கு ஒவ்வொரு நாளும் அழைத்து செல்லவே அவர் விரும்பக்கூடியவராக இருக்கின்றார். ஒவ்வொரு நாளும் நிறைவை நோக்கி நாம் செல்ல முயற்சி செய்வோம். அவருடைய நிறைவான முழு வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் முயற்சிப்போம். பிரியமானவர்களே, அப்பொழுது நாம் கண்ணாடியில் மங்கலாய் காண்பவராக இல்லாமல் முகமுகமாக கிறிஸ்துவின் மகிமையை காண்போம். பிரியமானவர்களே, குறைவானதை விட்டுவிடுங்கள், முழுமையை நோக்கி செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை, உங்கள் ஊழியம், உங்கள் ஆவி கிறிஸ்துவின் முழுமையான மகிமையில் நெருப்பை போல பற்றி எரியட்டும். நாம் ஜெபிப்போம். ஆண்டவரே, இன்று வரை நாங்கள் அனுபவித்தது அரைக்குறையான ஒரு வெளிப்பாடுதான். அன்பு தெய்வமே, எனது குறைகள், குறைவான அறிவையும், எனது குறைவான அபிஷேகத்தையும், எனது குறைவான ஒரு அனுபவத்தையும், எனது குறைவான செயல்கள் ஒவ்வொன்றையும் உமது சிலுவையின் அடியில் நான் வைக்கின்றேன் அப்பா. இனிமேல் அரைக்குறையான வெளிச்சத்தில் நான் நடக்க விரும்பவில்லை. உம்முடைய நிறைவான பேரின்ப வெளிச்சத்திற்குள் என்னை ஒவ்வொரு நாளும் அழைத்து செல்வீராக. முழுமையான கிருபையால் என்னை நிரப்பும் ஆண்டவரே. முழுமையான உம்முடைய அபிஷேகத்தினால் என்னை நிரப்பும் அப்பா பிதாவே. இன்று எங்கள் வாழ்வு அரைக்குறையான வெளிப்பாடுகளோடு இல்லாதபடிக்கு முழுமையான உமது அன்பின் வெளிப்பாடாக இருக்கட்டும். உமது அருளால் நிரப்பப்பட்ட எங்களை கண்டு அலகை நடுங்கட்டும் ஆண்டவரே. இருள் விலகி போகட்டும். உமது முழுமையான பேரன்பு எங்களில் வெளிப்படும் மட்டும் உம்மில் நாங்கள் தொடர்ந்து ஓடி வர எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.